ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆசிரியர் தகுதி தேர்வு paper 2க்கு பயனுள்ள வகையில் நம்ம winxclass Academy சார்பாக நம்ம வந்து ஒரு test batch அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கான admission வந்து போயிட்டு இருக்கு. ஸோ வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை 15/2/2026 நமக்கு வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகிறத நம்ம ஷெடியூல் வந்து கொடுத்துருப்போம். கண்டிப்பாக நீங்களாம் பார்த்துருப்பீங்க. ஸோ ஷெடியூலுக்கான PDF link வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். 15/2/2026 ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. நிறைய ஆசிரியர்கள் நம்ம டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும், ரைட்டா? ஸோ admission வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 12ஆம் தேதி வரைக்கும் நம்ம கொடுத்துருந்தோம் இல்லையா? ஸோ நேற்று வரைக்கும் நம்ம வந்து கொடுத்துருந்தோம், ஆஃபர் வந்து நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ இப்போ இன்றைக்கி நிறைய ஆசிரியர்கள் வந்து கால் பண்ணி மெசேஜ் பண்ணி, சார் இப்போ தான் உங்கள் வீடியோ பார்த்தேன், அல்லது பேமெண்ட் ரெடி பண்ண முடியல, அல்லது வந்து கூட ஒர்க் பண்ணக்கூடிய ஆசிரியர்கள் வந்து உங்கள் பேட்சில் ஜாயின் பண்ணியிருக்காங்க, நானும் ஜாயின் பண்ணுறேன், அவங்க எனக்கு இப்போ தான் லேட்டாக வந்து இன்ஃபார்ம் பண்ணாங்க, இந்த மாதிரி winxclass Academy நான் ஜாயின் பண்ணியிருக்கேன், நீ ஜாயின் பண்ணுறியான்னு சொன்னாங்க, எனக்கு இப்போ லேட்டாக தான் வந்து எனக்கு தெரிய வந்தது. ஸோ அதனால் நானும் வந்து பேட்சில் ஜாயின் பண்ணுறேன் சார், எனக்கு ஆஃபர் கொடுங்க, இல்லை admission வந்து டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்கறதுனால ஸோ உங்களுக்கு சண்டே வரைக்குமே உங்களுக்கு டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்குறோம், ரைட்டா? ஸோ 10ஆம் தேதிக்குள்ளே ஜாயின் பண்ணுங்கன்னு ஏன் சொன்னேன் அப்படின்னா, ஸோ 10ஆம் தேதி நான் மெட்டீரியல் வந்து ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ 10ஆம் தேதி மெட்டீரியல் ஷேர் பண்ணுறேன்னா நீங்கள் படிச்சுட்டு 15ஆம் தேதி டெஸ்ட் எழுத முடியும். ஒரு 4 டேஸ் 5 டேஸ் படித்தா தான் உங்களால் டெஸ்ட் எழுத முடியும். ஸோ உங்கள் நன்மைக்காக தான் நாங்கள் 10ஆம் தேதிக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோம். அட்லீஸ்ட் ஒரு 2 நாள் தள்ளி போனால் கூட 12ஆம் தேதிக்குள்ளே ஜாயின் பண்ணுங்க. ஒரு 2 டேஸ் ஆச்சும் என்ன ஷெடியூல், என்ன டெஸ்ட் ஒன்றுக்கு என்ன போர்ஷன், அதை ஒரு முறையாச்சும் படிச்சுட்டு நீங்கள் வந்து அட்டன் பண்ணணும் அப்படின்னு தான் நாங்கள் 12ஆம் தேதி வந்து கடைசி தேதியை சொன்னோம், ரைட்டா? ஸோ நாம ஒவ்வொரு ஆசிரியர்களும் நம்ம பேட்சில் ஜாயின் பண்ணக்கூடிய ஆசிரியர்கள் எல்லாருமே ஆசிரியர் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணணும், TET exam clear பண்ணணும், அதுக்கு இந்த ஷெடியூலை வந்து சரியாக ஃபாலோ பண்ணணும், இதில் கொடுத்துருக்கக்கூடிய 28 டெஸ்ட்டுமே நீங்கள் எழுதணும் அப்படின்றது தான் எங்களுடைய நோக்கம். ஸோ அதனால தான் நாங்கள் அல்ல ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கு முன்னாடியே admission வந்து நாங்கள் க்ளோஸ் பண்ணுறோம், ரைட்டா? இருந்தாலும் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் உங்களால் ஜாயின் பண்ண முடியல, நான் இதுக்கப்புறம் தான் பேமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னும் பொழுது ஸோ வாய்ப்புகள் கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா நமக்கு வந்து ஆனுவல் பிளான் தான் கொடுத்துருக்காங்க, இன்னும் நோட்டிஃபிகேஷன் வரல, ஸோ இன்னும் எக்ஸாம் வரல, ஸோ அதெல்லாம் வரும், ரைட்டா? அதுக்குள்ளே நம்மளால் வந்து ஷெடியூலை கம்ப்ளீட் பண்ண முடியும், படிக்க முடியும் என்பதனால ஸோ உங்களுக்காக ஆசிரியர் நிறைய ஆசிரியர்கள் கேட்டுக்கொண்டதற்காக சண்டே வரைக்குமே உங்களுக்கு ஆஃபரும் ப்ளஸ் வந்து admission டேட்டும் நாங்கள் வந்து கொடுக்குறோம், ரைட்டா? ஸோ 15/2/2026 காலையில் நாங்கள் கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருவோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து நாளை அல்லது நாளை மறுநாளுக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க, ரைட்டா? ஸோ 15ஆம் தேதிக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க. 15ஆம் தேதி ஃபஸ்ட் டெஸ்ட் நடக்கும். ஸோ நீங்கள் லேட்டாக ஜாயின் பண்ணுறதுனால நம்ம எக்ஸாம் வந்து தள்ளி வைக்க முடியாது. ஏன்னா வந்து நிறைய ஆசிரியர்கள் முன்னாடி ஜாயின் பண்ணிட்டாங்க. அதனால் 15ஆம் தேதி வரைக்கும் கடைசி தேதி admission கொடுத்தாலுமே ஃபஸ்ட்டு டெஸ்ட் நிச்சயமாக 15ஆம் தேதி நடைபெறும், ரைட்டா? ஸோ அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஸோ admission date மட்டும் உங்களுக்கு 15 வரைக்கும் கூடுதலாக நம்ம வந்து டைம் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ கிளிக் பண்ணி பார்க்குறவங்க ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையால் நீங்கள் வந்து ஜாயின் பண்ண முடியல, இதுக்கப்புறம் தான் ஜாயின் பண்ண போகிறீங்கன்னா முடிந்த அளவுக்கு ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.